ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள். வசனம் சொல்லுகிறது, சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாய் இருந்தது என்று. இந்த பஞ்சம் எகிப்து தேசத்துல மட்டும் இல்ல, சகல தேசங்களிலும் இருந்தது. ஆனால் ஆகாரம் எகிப்து தேசத்துல மட்டும்தான் உண்டாயிருந்தது. இந்த செய்தி இப்போ பாருங்க, உலகம் ஃபுல்லா பரவுது, அப்படியே பக்கத்து தேசங்களுக்கெல்லாம் பரவுகிறது. எகிப்திலே தானியம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதாம். நாமும் நம்முடைய ஜீவனையும் நம்முடைய தேசத்தையும் காக்கும்படியாய், உயிர் பிழைக்கும்படியாய் எகிப்துக்கு போய் தானியம் வாங்கி வருவோம் என்று கிளம்பி சகல தேசத்தார்களும் எகிப்துக்கு வருகிறார்கள். எகிப்திலே தானியம் இருக்கிறது என்று சகல தேசங்களுக்கும் தீயாய் பரவுகிறது. இன்றைக்கு பல நாடுகளில் நடக்கிற காரியங்கள் நமக்கு உடனே உடனே தெரிகிறது என்றால், இப்ப அந்த அளவுக்கு நமக்கு வசதிகள் இருக்கிறது. சோசியல் மீடியா இருக்கு, டிவி.